How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. ஸ்வர் ஆலேருந்து அக வரையும் இருக்குது. ஒரு தடவை ரீகால் பண்ணலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, க்ரு, க்ரி, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக. க, கலேருந்து இக்ன வரையும் இருக்குது. இந்த லெட்டர்ஸை ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கு மேலே தான் லைன் போடணும். மொதல் கோடு போட்டுட்டு அப்புறம் லெட்டர்ஸ் எழுதக்கூடாது. ஷ்ர, இக்ன வரையும் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு 3 லெட்டர்ஸோட பாரக்கடி பார்த்துட்டோம். இப்போ ஃபோர்த் லெட்டர் கேலேருந்து கக வரையும் பார்ப்போம். GH sound வரணும். ஒரு தடவை பார்த்துடலாம். க, கா, கி, கீ, கு, கு, க்ரி, க்ரு சொல்லலாம். கே, கை, கோ, கௌ, கம், கஹ. லெட்டர்ஸ் எழுதிட்டு தான் லைன் போடணும். 4 லெட்டர்ஸையும் பார்த்துட்டோம். அதோட பாரக்கடி தான் இது. டெய்லி சொல்லி பாருங்கள், எழுதி பாருங்கள். Thank you. Thank you for வாட்சிங். See you again.